Sri Kuberan T V நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை உங்களுடன் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போகிறான்னு பார்க்க போகிறோம். அந்த குரு வக்கர நிலை காலத்தில் எங்கே இருக்கார், என்ன யார் தொடர்பு கொள்கிறார், யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு ரோகிணியில் மிருகசீஷ்ட தற்போது மிருகசீஷ்டில் இருப்பார். செவ்வாய் கால் நிற்கிறார். ரொம்ப சௌகரியாக போச்சு. ரெண்டு பேரும் இன்டிமேசி உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் இரு கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசீஷம், அப்புறம் வந்து ரோஹிணி காலில் ரிவர் ரிவர்ஸ் இல்லையா, ரோஹிணி காலில் வருவார். இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணா பார்த்தான்னா செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம் குரு கால் நிற்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார், குரு செவ்வாய் கால் நிற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா? அதே மாதிரி சுக்கராச்சாரியர் ரிஷபத்துக்கு வந்துடுவார், விச்சிகத்து வந்துடுறார். விச்சிகத்து வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட. ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார். விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்கிறாங்க. நமக்கு என்ன, குரு நேராக கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு எண்ணி எண்ணி தான் கொடுப்பார், கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க. ஏன்னா செவ்வாய் வேறு, ராஜா வேறு, இந்த இந்த குரோதி வருஷம் ராஜா வேறு, அரசன் வேறு, கேட்கவே வேண்டாம் நமக்கு. ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம நாடை வீட்டுக்குள்ளே மாத்திரம் பார்த்தா போதும். பக்கத்தில் நாடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, வயிற்று கலி கலிங்க வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்ந்து இயற்கையும் டான்ஸ் ஆடும், பயங்கரமாக ஆடும். பாதிப்புகள் நிறைய இருக்குந்தாங்க, நமக்கு பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும். நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும். எஜுகேஷன்லேருந்து, குழந்தைகள் விருத்தியிலேருந்து, கல்யாணத்துலேருந்து, பகுதியிலேருந்து, சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும். ஆனால் ஒரு சில அந்த ஒரு சில கா இந்த சனீஸ்வரன் வக்கரம் முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு ஒரு பாய் ஒரு பதினஞ்சு நாளில் வந்துடுவார் அவர், கவலைப்பட வேணாம். நவம்பர் மாதத்துலேயே வந்துடுறார் அவர், நாலாம் தேதி. ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ ஆக கிரக நிலைகள் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண போகிறாருன்னு. ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவினுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய். அதுக்கு பிறகு வந்து சனி, இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விருச்சிகத்தை வந்த சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். சனீஸ்வரன் ராகு காலில், ராகு சனீஸ்வரன் காலில். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு வேண்டியது என்ன?
யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும், நமக்கு சௌகரியங்கள் வேணும், நம்ம அனுபவிக்கணும், நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து பத்துக்களில் கைமாறாமல் இருக்கணும், ஏமாந்து போகாத இருக்கணும், திரட்டனை வருத்தல் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவஸ்தப்படக்கூடாது, யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? நம்ம நம்ம முட்டாளாகக்கூடாது, நம்மளும் அறிவாளியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நல்ல சமுதாயம் இருக்கணும். அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. பகவான் எப்படி பண்ணுறான் பாருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மற்றவங்களை முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார். அது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. நம்மளை முட்டாளாக்காத்தினா ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதின்னு நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. அதை பற்றி நமக்கு வேணாப்போ நல்லா நன்னா இருக்கட்டும். ஆக மட்டும் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் சுக்கிரனுடைய கை ஓங்கும். அதே சமயத்தில் சனீஸ்வரர் தன்னுடைய பாறை விருச்சிகத்தை பார்க்கறதுனால அங்கே சுக்கிரனும் புதனும் இருப்பாங்க. நேரடி நேரடி சப்தமாக உட்கார்ந்துட்டு சுக்கிரன் குருவோட இன்டிமெசி, ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது. நம்ம வேணா உடம்பு ஆரோக்கியம் சாவணும், நன்னபடி சாப்பிடணும், கொள்ளணும், அனுபவிக்கணும், பந்துக்கள் உரணும் இருக்கணும், அருகக்கூடாது, நம்ம அவங்க நம்ம கை அப்பாண்டா இருக்கணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. நல்லா நம்ம சம்மந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தி ஆகணும், சம்பந்திகள் ஞானம், இதெல்லாம் எத்தனை உண்டோ அத்தனை உண்டு. இறையாமே நன்னா இருக்கும். நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும். அந்தந்த குடும்பத்தில் இது வரைக்கும் பாரம்பரியத்தில் தெய்வங்களை விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நமக்காகவே அவங்கெல்லாம் படைச்சிருக்கார். நீங்கள் என்னமோ அவர் இவர் தொட்டு மாற்றி மாற்றிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா, அந்த வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார். தயவுசெய்து கிருஷ்ணனை மறக்காமல் விட்டுறாதீங்க. சொத்தே அவர் தான். அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்மளை நம்ம கூடயே இருக்கார். இப்போ இந்த பீரியடில் பிரமாதமாக இருக்கும். உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமே தான் ஆரம்பிக்கிறது. இத்தனை நாளாக போராட்டத்திலே இருப்போம். கை கிட்டது வாய் கட்டாது, கடனை கிடனு உச்சல் அது இது யாதி என்னெல்லாமோ நோய் குரங்கு யாதியெல்லாம் வந்து என்னெல்லாமோ சொல்லி பயமுறுத்துவாங்க. பயப்படவே வேணாம், ஒன்றும் ஆகாது. மண்ணை தின்னா கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நன்னா இருக்கும். எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து கூடிய சக்தி கொடுத்துருக்கான். எங்கேயாவது ஆடு மாடு புளி புடி எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா? அது வாழலை கேட்குறேன். நமக்கு ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கும்? ஆ நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்க போகிறோன்ற இனிமே ஒரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களே, பகவான் இருக்கிற இடம் ஸ்ரீ ரங்கநாதன் கோவில் இல்லை, ஸ்ரீரங்கம் இல்லை, இந்த கன்னி தான். அந்த புதன் நாடகம் ஆடுறது எல்லாம் தெ பளிச்சுன்னு தெரியுது. குரு வக்கரம் ஆயிட்டாரு, அவர் தானே உங்கள் உபயராசிக்கு எல்லாமே கொடுக்கணும், அவர் போய் வக்கரம் பண்ணி விட்டுட்டீங்களே அப்படின்னா ரொம்ப தான் குரு ஆடினார். Is insufficient handle the tools. அதனால் அதை அவருக்கு ஒரு வழி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு குரு முடங்கி போட்டு வக்கரமாக வச்சு இந்த கூத்தெல்லாம் ஆடினது யாரும் இல்லை, கிருஷ்ணன் தான். சனீஸ்வரன் வக்கரத்தை விட்டு மெதுவாக கொண்டு வந்துடுறாரு. ரெண்டு பேரும் போச்சேன்னா பூஜி தான். சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆகிடுறார், கவலைப்பட வேண்டாம். இவர் அக்கறை ஆயிடுத்து முடிச்சுன்னா உடனே பஞ்சு பஞ்சு நாள் ஆயிடுறாரு. ஆக கன்னிக்கு சனீஸ்வரர் முக்கியம், குரு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நேரடியாக குருவிட்ட டீல் ஆடி கௌரவம் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. அதை எப்படி யாரை வச்சு வாங்கணும்னா சுக்கராச்சாரை வச்சு வாங்குவார். என்ன ஐடியா? சுக்கரார் கொழுங்கு பார்க்க முடியாது எப்போதுமே, அவளை ஒத்தே வராது அப்படின்னா செவ்வாய் இருக்கார் வச்சுவார். சுக்கிரனுக்கு செவ்வாய் வேண்டியவர். இந்த சுக்கிரன் செவ்வாய் தொடரும்னால அவர் தொடர் தொடரும்னால சுக்கிரன் நிற்கிற நட்சத்திரம் அந்த விச்சிகத்து வந்த உடனே குருவோட விசாகத்தை வந்துடுறார், சொல்லியிருக்க முன்னாடியே. அதே மாதிரி செவ்வாய் புனர்பூச நிற்கிறார், கடகத்தை வரும்போது புனர்பூச நிற்பார் அது வரைக்கும். அதே மாதிரி குரு செவ்வாய் நிற்கிறார். செவ்வாய் செவ்வாய் இது இது செவ்வாய் கடக மிதுனத்தில் உட்கார வச்சோன்னா பத்தாம் வீடு சொல்லக்கூடிய ஜீவன கர்மஸ்தானத்துக்கு செவ்வாய் உட்காந்துடுறார். செவ்வாய் பத்தாம் வீட்டில் உட்காரலாம், ஏழாம் வீட்டில் உட்காரக்கூடாது. மூன்றாம் வீட்டில் உட்கார்ந்தா வாசியே இருக்கும், வம்சமே இருக்காது. நான்காம் வீட்டில் உட்கார்ந்தா இருக்க நாலு காசு காணாம போடும். ஏன் கேட்குறேன்னா அந்த சாமர்த்தியத்தை கெடுத்து விட்டுரும். எப்படிலாம் பண்ணால் எப்படி இப்படிலாம் வாழ்க்கையில் வரலான்ட்டு இயற்கையாக கவனுடைய அறியாமை இல்லை, அகங்காரம். ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படி. ஆனால் இந்த விஷயத்தில் அதாவது தான் செவ்வாயை மாத்திரம் இதை எப்படி பண்ணுறதுன்னா சுக்கரன்ட்ட தொடர் தொடர்பு வச்சு விட்ருவார். இந்தாட்டி குருட்டை வச்சுட்டார். வச்சுட்டு செவ்வாயும் இந்த சுக்கிரனும் தானும் உட்கார்ந்து சுக்கிரன் பின்னாடி பின்னாடியே புண்ண புதன் போவார் சொல்லிருக்க உங்களுக்கு. மெதுவாக போயிட்டு அங்கேருந்து விருச்சிகத்தில் டைரெக்டாக பார்க்குறார். விருச்சிகத்தில் புதன் இருக்கார், மிதுனத்து செவ்வாய் இருக்கார். என்னெல்லாம் டான்ஸ் ஆடுற டாமா பாடுறது பார்த்தீங்களா? மிதுனத்து செவ்வாய் உட்கார்ந்துட்டு விருச்சிகத்தில் புதன் போனார். இந்த வீடு மாற்றினாங்களா இல்லையா? அதோட வேடிக்கை என்னென்னா guru நிற்கிற நட்சத்திரம் மிருகசீஷம் செவ்வாய், இது செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம். அங்கே பாருங்க எப்படி லிங்க்கு பண்ணுறான்னா அந்த மூல புதனுக்கு மாதிரி ஒரு கிருஷ்ணன் இருக்கிற மாதிரி ஒரு யாருக்குமே இது வரைக்கும் இது இல்லை. நேரடியாக அப்படி பண்ணுறது வந்து உங்களுக்கே புரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதுலேருந்து ஆக அப்படின்னு கையை கையாட்டு எல்லாம் அவர் பண்ணுவாங்க. எப்படி அப்படி ஒரு அமைப்பில் கொடுத்துருக்காரு. கன்னிக்கு பொறுத்த வரைக்குமே அந்தந்த காலத்தில் எப்படி எப்படிலாம் பண்ணணுமோ, சம்பாதிக்கணுமோ, கொள்ளணுமோ அந்த காலத்தை சன சாதகமாக மாற்றி கொள்ளக்கூடிய பெரிய அமைப்பை இந்த பகவானே பண்ணிடுறான். அவன் உரையும் வீடு கன்னி, அங்கே தான் மூலத்திருக்கோண பவரே அவருக்கு. இதில் என்னன்னா guru தவிர மற்ற எல்லாம் வக்கரமே கிடையாது. guru வக்கரம் வந்தோன்னே சனீஸ்வரன் வக்கரத்தில் வெளில வந்துடுவார். ஆதி பதினஞ்சு இருபது நாளில் வந்துடுறார். அப்புறம் பாரு அந்த இந்த ரெண்டும் அந்த ஒரு இன்டர்மீடியட் மாத்திரம் இன்டர்மீடியட் பீரியட் மாத்திரம் கொஞ்சம் டஃப்பானது தான். அப்போ தான் சுறுசுறுப்படையும். ஐயோ ஒரு நெருக்கம் கொடுத்து தான் எல்லாம் கொண்டு வர்றாரு. அந்த நெருக்கம் அந்த குறிப்பிட்ட நாள் வரும். guru வக்கரத்துலேருந்து சனி வக்கரம் முடிகிற ஒரு சில இரு சில நாட்கள் வரைக்கும் அக்டோபர் டு நவம்பர் அவ்வளோதான். பதினஞ்சு பத்துலேருந்து நாலு பதினொன்று வரைக்கும் உள்ள பீரியடு தான் ஒரு டஃப்பாக இருக்கும் கொஞ்சம். அப்புறம் அப்போ அந்த ஒரு நெருக்கம் கொடுத்தா தான் ஃப்ளேரப் ஆகும். அப்போ தான் பார்ப்போம், அடேங்க அப்பா லைஃப்பில் நம்ம எப்படிலாம் தூக்கி விடுறோம், ஒரு புஷ் கொடுக்கறதுக்காக பண்ணுறான்னு நினைக்கிறேன் பகவான். என்ன தெரியல. இந்த கன்னி ராசி பொறுத்த பொறுத்த வரைக்குமே வீதி ஸ்டாம்பில் உட்காந்துட்டு இந்த சுக்கிரனும் புதனும் பண்ணுற வேலை சத்தம் போடாமல் செவ்வாயை தான் கையில் வச்சுக்கிறதுக்காக இந்த புதனும் விச்சிக விச்சிக புதனும் மிதுன புத செவ்வாயும் ராசி பரிசு பண்ணுறது. இப்படியெல்லாம் பண்ணி கொண்டு நிற்கிற நட்சத்திரமே குருவோட விசாகா தின்னுட்டு குருவையும் திருப்திப்படுத்தி சந்தோஷமாக அப்படி லைன் நீங்கள் தான் அந்த கனெக்ஷன்லாம் சேட்டலைட் கனெக்ஷன்லாம் வருது இல்லை, அது மாதிரி சாரநாதன் கனெக்ஷன் கிடச்சி அப்படியே guru அப்படியே பங்கில் ஆயிடுச்சு வந்து ஃபுல்லாக உரி பத்திரமா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உருவிடுறாரு. ஃபுல் உருவல். இத்தனை நாள்னா இத்தனை பார்சியெல்லாம் கிடச்சிருந்தது புதனுக்கு இந்த கன்னிக்கு அப்படியே உருவி விட்டுருவார். ஏன்னா பாக்யாதிபதி யாருன்னா கன்னிக்கு சுக்கராச்சாரியார் தான். ரெண்டாம் வீட்டு கூட அவரே தான். மொத்தமாக தொண்ணூறு பர்சன்ட் குருவுடைய இதெல்லாம் அது கையில் வந்துடும். கொஞ்சம் எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாம் காரணகாரியம் தான். எல்லா விதமான கலைகளும் ஆராதனைகளும் எது வந்தாலுமே சிறப்பாக இருக்கும். தொழில்நுட்பங்கள் வரும்போது நம்ம சம்மந்தப்பட்ட பண்பாட்டு தொடர்புள்ள சொல்லு ட்ரெஸ்ஸிங்லேருந்து மெட்டீரியல்லேருந்து ஆடை ஆவணத்துலேருந்து அந்த இதுலேருந்து சாப்பிட்ட சாப்பாடு டிஷ்ஷஸ்லேருந்து பல்பொருள் அங்காடிலேருந்து கூட்டு நிறுவனம் சம்மந்தப்பட்ட இதுலேருந்து தொழில்கள் அமைப்பில் சிறு தொழில்கள் அமைப்பிலேருந்து என்னென்ன உண்டோ அத்தனையுமே ஹேண்டிகிராஃப்ட்லேருந்து எல்லாமே பெரிய மேஜர் இண்டஸ்ட்ரி பண்ணுறல சாதாரண ஹேண்டிகிராஃப்டில் பண்ணிவிடுவான். அப்பேற்பட்ட கெட்டிக்காரங்க ஒருத்தரும்.
அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட் பண்ணி பாருங்களேன், சின்ன இதிலே போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அவ்வளோ அழகாக பண்ணுற தொழில்நுட்பம் நம்மக்கிட்ட தான் கற்றுக்கணும். உண்மையில்லை சொல்லிக்கணும் அவசியமே இல்லை. ஸோ அதனால் தேரையர் அன்றைக்கி வந்து ஆப்ரேஷன் துணுண்டு மருந்து ஏதோ போட்டு தலையை மெதுவாக கட் பண்ணி உள்ளே எடுத்து டக்குன்னு எடுத்து பண்ணல. இப்போ மேஜர் ஆப்ரேஷன், அது மேஜர் ஆப்ரேஷன் பண்ணல பண்ணல தேரையர் பண்ணல. அவ்வளோ நுணுக்கங்கள் நமக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் மெடிசன்லேருந்து எல்லாத்தையும் இருக்குது. இப்போ தான் அதை வெளி உலகத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நன்ன இந்த குருவுடைய காலத்தில் மட்டும், இந்த வக்கர காலத்தில் மட்டும் பிரமாதமாக கொண்டு வந்துருவாங்க. You are number one இந்த வேர்ல்டில் வரணும்னா நம்மளுடைய டெக்னாலஜிலேருந்து எல்லாமே எப்படி எப்படி பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து நிற்க வைக்கிறது இப்போ தான் எழுச்சி வந்திருக்கு. அப்பிரகாரம் பண்ணுவாங்க. ஆக கன்னி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணாதி சனீஸ்வரன் தான், ஆறாம் வீடு அவர் தான் முதலீடு. அதே மாதிரி குருனால் வரக்கூடிய விஷயம் வந்து இந்த சுகஸ்தானத்துக்கு அவர் தான், ஆட்டோமேட்டிக் கலத்திரத்துக்கு அவர் தான். கலத்திரம் சுகம் முக்கியம். வெறும் சுகம்ன்றது அர்த்தம் இல்லை. சுகம் எப்படி வரும்? நாலாம் வட்ட மூதாதையருக்கு சம்மந்தப்பட்ட மம் தாய் ஸ்தானத்தை மட்டும்தான் அதி மேல் மேலே வித்தைகள், படிப்பு, ஞானம், அறிவு எல்லாம் மெலிஞ்சு வர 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 நம்ம எப்படி சுகமாக வாழணும், மற்றவங்களை வாழ வைக்க, நம்மளும் வாழ வைக்கிறது நான்காம் வீடு தெரியும். அத்தனை விஷயம். நான்கு நேரம் ஏழாம் வீடு பார்த்தோன்னா உங்களுக்கு பொறுத்து பத்தாம் வீடு வரும். நான்காம் வீடுக்கு நேரம் ஏழாம் வீடு பத்தாம் மிதுனம் வரும். இந்த ரெண்டத்தையும் லிங்க் பண்ணி நல்லா ட்ராமா ஆடுறார் பகவான். எப்படி பார்த்தீங்களா? அட்டகாசமாக தன்னுடைய ஜா கண்ணியில் உட்கார்ந்து கேது உட்காந்துருக்காரு. கேதுவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், விஷய விஷய விஷமக்காரன் விஷயக்காரன் எல்லாத்தையும் அமுக்கி விட்டுருவார். அமைதியாக இருங்கடான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ ஆன் பிஹாஃப் ஆஃப் அந்த அமுக்கப்பட்ட கிரகங்கள்லேருந்து மற்றவங்க பண்ணி குடிச்சிருவாங்க. ஐயோ கேது மாதிரி கிடையாது. இன்றைக்கி நேற்றுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன்னா சாமியார் அப்புறம் நிறைய பணம் வருது இல்லை, பந்தா வாழ்க்கை வருது இல்லை, அது யாரால? கேதுவால் தான். அப்போ முன்னாடி சாமியார் ஆகிடுவானா? இன்னும் மேலே மேலே சா வசதிகள் வாய்ப்பை கொண்டு போவாங்க. அதனால் சாமியார்லாம் ஆக மாட்டான். சாமியார் ஆனதுனால ஒரு அட்வான்டேஜ் வந்து திருப்பி ஒன்றுமே இல்லாத ஆனவங்க அப்புறம் ஆச்சுன்னா கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, நாஸ்திகம் மாதிரி இருக்கும். நாஸ்திகம் இல்லது, மனசில் புரிந்து சொல்கிறேன். கேது பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எப்போதும் சாத்தியமாக இருந்துட்டு புத்தியை பயன்படுத்தினா நீங்கள் வசதி உள்ள ஆளாக ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான். எப்படியெல்லாம் புத்தியை பயன்படுத்தினீங்கன்னா அப்படி ஆகலாம். அதை பாப புண்ணியம் பார்த்தீங்கன்னா ஆக முடியாது அப்படின்னு ஒரு ஒரு தத்துவத்தை கேது கொடுக்கும். இரண்டாவது தான் தப்பு தான் அது மாதிரி பண்ணுறது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அசுர கிரகங்கள்லாம் அந்த குணத்தில் அப்படி பண்ணுறாங்க. கிருஷ்ணனுடைய ரெண்டு எய்டு அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதனால் தாங்க சௌரியமாக அந்த காலத்தில் குரு அக்கிரமம் ஆக போகிறார், இதை வழி பண்ண போகிறார் தெரிஞ்சு தான் ஒன்று ஒன்று இந்த ராகுக்கு இது அப்படி உட்கார வச்சுட்டு இருக்கு இந்த புதன் கன்னி. ஸோ அதை சனீஸ்வரன் விஷயம் ஷேர் பண்ணி கொடுத்து யார்கிட்ட? ராகுவோட. இதெல்லாம் எதற்கு சொல்கிறதுன்னா காரணம் என்னென்னா, இப்படி ஒரு நிலைமைக்கு வரதுக்கு காரணத்தை சூழ்நிலையை கோச்சாரத்தை நம்மளாக உண்டாக்குறோம். இந்த கிரகங்களை உட்காந்துக்கிறது.
இந்த பாரத பூமி எழுச்சி வந்து நம்பர் ஒன்று ஆகணும் உலகத்துலன்னா நவகிரகங்களை அப்படி ஹேண்டில் பண்ணாதான் முடியும்னு அவருக்கு தெரியுது பகவான். ஏன்னா சொத்துக்குரியவர் அவர். அதனால் கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதி சொல்லக்கூடிய அந்த சுக்கராச்சாரியாரும் தனாதிபதி சொல்லக்கூடிய சுக்கராச்சார் சுக்கிரன் சுக்கிர அதே சுக்கிரனும் பத்தாம் வீடு அதிபதி சொல்லக்கூடிய புதன் தானே புதனாக இருக்கக்கூடியவர் வந்து கரெக்டாக வீரியஸ்தானத்தில் உட்காந்துக்கிறார் விருச்சிகத்தில். அப்படியே குருவை பார்க்குறார். எத்தனை நாட்டில் பாக்கியத்தில் இருக்க இந்த குருவை பார்க்குறார். மூணாம் வீட்டுக்கு நேராக பார்த்தான்னா ஏழாம் வீடு பார்த்தான்னா பாக்கியஸ்தானம் வரும். இதெல்லாம் காலாபுருஷனை கேளுங்க, ஏன் அப்படி அப்படி வச்சுருக்கேன்னு. குடும்பஸ்தானத்துக்கு நேராக எட்டாம் வீடு வருங்க. அது எப்படி எப்படி? ஆமாம், குடும்பம் பிரிஞ்சு போகிறது இல்லையா? பையன் கல்யாணம் ஆகிடுது, பொண்ணு கல்யாணம் தான் வேறு துணி தனி குடும்பம் வருது இல்லை. அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட தனி குடும்பம் தானே அது. அப்படி இருந்தாலும் நம்ம வீட்டு நம்ம பெத்த பொண்ணு என் கையில் அடுத்த கை தானே, என் கையை தான் தட்டிப்பேன், அடுத்த கையை நல்லா கிள்ளிடுவேன். அது மாதிரி மரு மருமகள் உன் பொண்ணு இல்லையே, மருமகள் தானே. அதில் தனியாக குடும்பம் தான், சம்மந்தி வேறையாச்சுன்னும் போது அப்போ தான் எல்லாமே ஆரம்பிக்கும். நல்லது பொல்லது கசமுசா என்னென்ன விஷயங்கள்லாம். அதுதான் ரெண்டாம் வீடு மார்ச்சே மா மார்க்க இது அஷ்டமஸ்தானம் சமம் சொல்ல இப்போ சொல்ல வேணாம் நல்லது. அந்த குடும்பஸ்தானம் பொறுத்த வரைக்கும் வந்து இவர் பார்த்தோன்னா சுக்கிரனே இருக்கிறதுனால நல்ல எழுச்சி போகிறோம் எல்லாத்துக்குமே. எல்லாருக்கும் நல்லது தான். இந்த இதில் குரு வக்கரன் ஆனதுனால நானும் யோசித்தேன், இருக்கிறது காணாம போடு போதே குருன்னு நினச்சேன். பார்த்தான்னா சனீஸ்வரன் வக்கரம் நல்ல வந்துடுறான். சனீஸ்வரன் வக்கரம் குரு வக்கரம் ஒரே சமயத்தில் இருந்துகிட்டே இருந்தான்னா கிடைக்காது, உடம்பு எடுக்க வேண்டியதுதான், வியாதி இதுக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த கன்னியை பார்த்தேன்னா ராஜ தர்பார் தான் நம்பர். அவர் சொல்கிற சொல்கிற பேச்சு இதுவரை கேட்கவே மாட்டாங்க. ஆனால் கேட்கும்படி நடத்தும் அளவுக்கு அவங்களுக்கு செல்வாக்கு வருது, சொல்வாக்கு வருது, தனத்தில் புரடுவாங்க, கடனே இருக்காது. கா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறதுக்காக ஒரு காரணத்துக்காக கடன் வச்சுப்பாங்க. அப்படி தான் வைக்கணும், நம்ம நாட்டில் வைக்கணும். டைரெக்டாக எதுவும் பணம் கட்டக்கூடாது. அது மாதிரி அந்த ஒரு லெவலுக்காக ரொட்டேஷனில் அதிக பணம் வரும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தில் பொறுத்த வியாபாரிகள் முதற்கொண்டு குடும்பத்தில் பொறுத்த கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் ராஜயோகம் காலம் இந்த ஃபுல்லாக இந்த குருவுடைய வக்கர காலம் போல் ராஜயோகமான்னு சொல்லிட்டு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.